இப்பொழுது நீட்ரோ என்கிற நாசகார ஒரு நிறுவனத்தை அங்கே அம்பரப்பர் மலையிலே தேரி மாவட்டத்திலே கொண்டு வருவதற்கு பிரதமர் நரேந்திர மோடி மிகவும் பாடுபட்டு முயற்சி தர்மேந்திர பிரசாத் எல்லாம் சேத் கோவிந்ததாஸை விடவா தர்மேந்திர பிரதான் சேத் கோவிந்ததாஸ் ராணுவத்தையே கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே இந்தியை திருப்பியர் என்று சொன்னார் அதற்கு பிறகு இருந்த இடமே தெரியாமல் போய்விட்டார் தர்மேந்திர பிரதானுக்கு ஆனாவும் தெரியாத ஆவன்னாவும் தெரியாத மொழி பிரச்சனையை பற்றி டாக்டர் அம்பேத்கர் படத்தை சமூக நீதி காவலரும் உத்தமருமான பி பி சிங் அவர்கள் திறந்து வைத்தார்கள் பெரியார் படம் ஒன்றுதான் திறந்து வைக்கப்படாமல் பாக்கி இருக்கிறது ஆக இதை பேசுகிற அருகதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டே தவிர பாஜகவுக்கு கிடையாது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தளபதி மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகிற ஆட்சி பொற்கால ஆட்சியாகத்தான் கருதப்படுகிறது ஒச்சரிப்பு கொண்டவர்கள் பொறாமை மிக்கவர்கள் தளபதி ஸ்டாலின் திமுக வளர்ச்சியை கண்டு சகிக்காத சில பேர் இழுத்தும் பழித்தும் பத்திரிக்கைகளுக்கு பேட்டி கொடுக்கலாம் ஆனால் பொது தேர்தல் வருகிற பொழுது இலக்கு இருநூறு தாண்டி திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி இந்தியா அணியினுடைய அங்கமான திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் அத்தகைய திட்டங்கள் சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்தோர் வரை நெசவாளர்கள் முதல் விவசாயிகள் வரை கல்லூரி பள்ளிகளிலே படிக்கின்ற மாணவர்கள் வரை தொழிலாளர்கள் வரை அவரவர்களுக்கு தேவையான திட்டங்களை இன்னோவேட்டிவ் திட்டங்களை முதலமைச்சர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள் அகில இந்தியாவிலும் இந்தியா அணியில் நம்முடைய தளபதி ஸ்டாலினுடைய பங்கு மகத்தானது நான் டெல்லியிலே ஒவ்வொரு கூட்டத்திலும் கலந்து கொள்கிறேன் வடபுரத்து முதலமைச்சர்கள் நம்முடைய முதலமைச்சரை இருப்பவர்களிலேயே முதன்மையாதவராக அவரை மதித்து பாராட்டுவதை கண்டு நான் பெருமைப்பட்டேன் தமிழகம் பெருமை பெறுகிறது இதன் மூலம் இந்திய அரசியலிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய முத்திரையை பதித்து வருகிறது ஸ்டெர்லைட் ஆலை என்ற நச்சாலையை கொண்டு வந்து வேதாந்தா குழுமத்தினர் அனில் அகர்வால் தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தையே அழிக்க நினைத்த போது பதினெட்டு ஆண்டுகள் இடைவிடாது நான் ஆயிரக்கணக்கானவர்களோடு சேர்ந்து போராடி பிறகு உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அதிலும் வெற்றி பெற்று உச்ச நீதிமன்றத்திலும் வழக்காடி வெற்றி பெற்று அந்த ஸ்டெர்லைட்டை இல்லாமல் செய்த பெருமையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முக்கிய பங்கு உண்டு என்பதை தூத்துக்குடி வாழ் மக்களும் சுற்றுவட்டார மக்களும் நன்றாக அறிவார்கள் அதை போலவே முல்லை பெரியார் அணையை பாதுகாக்க இடைவிடாது ஏழாண்டு காலம் போராடி பத்து லட்சம் பேரை ஒரு இடத்திலே குவித்து அந்த முல்லை பெரியாரை பாதுகாத்து கொடுத்தோம் இப்பொழுது நீட்ரோ என்கிற நாசகார ஒரு நிறுவனத்தை அங்கே அம்பரப்பர் மலையிலே தேனி மாவட்டத்திலே கொண்டு வருவதற்கு பிரதமர் நரேந்திர மோடி மிகவும் பாடுபட்டு முயற்சிப்படுகிறார் நான் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையிலே இரண்டரை மணி நேரம் வாதாடினேன் அதற்கு தடையானை பெற்றேன் மூன்று ஆண்டுகளாக தடையானை வாங்கியவாறு அந்த நீற்றினோ நிறுத்தப்பட்டிருக்கிறது நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை வடநாட்டு முதலாளிகளிடம் போய் சேரவிடாமல் அதை மீண்டும் தமிழர்களுக்கே உரிய சொத்து என்று அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களிடத்திலே எடுத்து சொல்லி அதை நான் பாதுகாத்ததற்காக அங்கே உள்ள அத்தனை தொழிற்சங்கங்களும் எனக்கு ஒரு வரவேற்பும் பாராட்டும் நெய்வேலியிலே கொடுத்தார்கள் மதுவை எதிர்ப்பதற்காக தொடர்ந்து போராடி ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் மது எதிர்ப்புக்கு நடைபேணும் நடத்திய நான் என்னுடைய தாயார் அதிலே கலந்து கொண்டதனால்தான் அதற்கு பிறகு உடல் இல்லாமல் தன்னுடைய நூறாவது வயதிலே அவர்கள் இறந்து போனார்கள் ஆக தமிழகத்தினுடைய நன்மைகளுக்காக இந்தி சமஸ்கிருத வாராட்ட விடமாட்டோம் என்ற உறுதியோடு தமிழுக்கு உரிய மகுடத்தை தருவதோடு தமிழகத்தில் விவசாயிகளினுடைய கண்ணீரை துடைப்பதற்கும் எல்லா விதத்திலும் திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு நாங்கள் துணை நிற்போம் தோள் கொடுப்போம் திமுக அணிவந்திர தர்மேந்திர பிரசாத் எல்லாம் சேத் கோவிந்ததாஸை விடவா தர்மேந்திர பிரதான் சேத் கோவிந்ததாஸ் ராணுவத்தையே கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே இந்தியை திரிப்பேன் என்று சொன்னான் அதற்கு பிறகு இருந்த இடமே தெரியாமல் போய்விட்டான் தர்மேந்திர பிரதானுக்கு ஆனாவும் தெரியாது ஆவனாவும் தெரியாத மொழி பிரச்சனையை பற்றி இது மொழிக்காக தமிழ் மொழியை காப்பதற்காக இந்தியை தகர்ப்பதற்காக ரத்தம் சிந்திய பூமி உயிர் கொடுத்த பூமி பல சகோதரர்கள் உடம்பிலே பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு நெருப்பு வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களை தாங்களே சாம்பலாக்கிக் கொண்டார்கள் அந்த உரம் அடி உரம் அப்படியே இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறது இது தமிழ் மண் தான் திருச்சி எம்பி சொன்னதை போல இது தமிழ்நாடு பெரியாரின் மண் இந்தியா காந்தியின் மண் இது கோட்சே மண் அல்ல சாவர்க்கர்களின் மண் அல்ல என்பதை நான் மீண்டும் உறுதிப்படுத்துகிறேன் டாக்டர் அம்பேத்கரை பற்றி நாடாளுமன்றத்திலே பலமுறை எடுத்து பேசிய ஆதாரங்கள் நான் வைத்திருக்கிறேன் நான் வற்புறுத்தியதால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபதிலே நாடாளுமன்ற மாநிலங்களவையில் நீங்கள் சமூக நீதியை காப்பாற்ற வேண்டுமானால் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ படத்தையும் சமூகநீதி காவலர் அரிவாசான் தந்தை பெரியார் படத்தையும் மைய மண்டபத்திலே திறந்து வைக்க வேண்டும் என்று லிருந்து குரல் கொடுத்துக் கொண்டிருந்தேன் அது ரிக்கார்டில் இருக்கிறது சந்தேகம் இருந்தால் கூகுளிலே பார்த்துக் கொள்ளலாம் வேறு சொல்லுகிற எந்த எம்பிக்கள் அங்கே அம்பேத்கர் படத்தை மைய மண்டபத்திலே திறக்க வேண்டும் என்று சொன்னார்கள் ஒருவரும் கிடையாது அதிலே பிஜேபியை சேர்ந்த ஒருவர் சொல்கிறார் நாங்கள் தான் அம்பேத்கர் படத்தை திறந்தோம் என்று பேசுகிறார் ஆதாரத்தை காட்டட்டும் நான் ஆதாரத்தை காட்டுகிறேன் என்னுடைய பாராளுமன்ற உரையின் ஆதாரத்தை காட்டுகிறேன் அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பது இறுதியிலே விபி சிங் பிரதமர் போது அவரிடத்தில் திரும்ப திரும்ப போய் சொல்லி அவர் டாக்டர் அம்பேத்கர் படத்தை சமூக நீதி காவலரும் சிங் அவர்கள்தான் திறந்து வைத்தார்கள் பெரியார் படம் ஒன்றுதான் திறந்து வைக்கப்படாமல் பாக்கி இருக்கிறது ஆக இதை பேசுகிற அருகதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டே தவிர பாஜகவுக்கு கிடையாது டங்ஸ்டன் வளம் அது வேதாந்தா குறிப்பினர் அங்கே ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்து அழிக்க நினைத்தவர்கள் இந்த மதுரை மண்டலத்திலே இருக்கக்கூடிய டங்ஸ்டன் கனிம வளம் எடுக்கப் போகிறோம் என்று சொல்லி ஒரு பேர் அழிவை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கு அனைவரும் குரல் கொடுக்கின்ற வேளையில் மறுவலட்சி திராகம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனை எதிர்த்து ஸ்டெர்லைட்டை போல உள்ள பெரியாரை போல நாங்கள் எங்களுடைய போராட்ட திட்டத்தை வகுப்போம்